Survey mind சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ஒரு பெரிய கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு போகிறாங்க. அப்போது இன்டர்வியூ எடுக்கிறவர் ஒருத்தரை மட்டும் கூப்பிட்றாரு. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. இந்த கம்பெனியில் உங்களுக்கு வேலை நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் கொடுத்து வச்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அந்த இன்டர்வியூ எடுத்தவரும் இல்லை நீங்கள் ரிஜெக்டட் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறாரு. இப்போது ரெண்டாவது ஆளை கூப்பிட்றாரு. அவரும் வந்து உள்ளே போகிறாரு. இன்டர்வியூ எடுக்கிறவர் அவர்கிட்ட அதே கேள்வியை கேட்குறாரு. இந்த கம்பெனியில் உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொன்னால் நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் ஒரு பதில் சொல்கிறாரு. அதை கேட்ட அந்த இன்டர்வியூ எடுத்தவர் நல்ல பதில் சொன்னீங்க, you are appointed அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி அவர் என்ன சொல்லியிருப்பார்? உங்கள் எல்லாருக்குமே அஞ்சு செகண்ட் டைம் தரேன், நீங்கள் யோசிங்க. சரி, இப்போ நான் பதில் சொல்லிடுறேன். அந்த இன்டர்வியூ எடுத்தவர் ரெண்டாவது பர்சன்கிட்ட இந்த வேலை உங்களுக்கு கிடைக்கலனா என்ன பதில் சொல்லுவீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் கம்பெனி கொடுத்து வச்சது அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு பதில் சொல்லிடுறாரு. இதை கேட்டு தான் அவருக்கு அந்த கம்பெனியில் வேலை கொடுத்தாங்க. இப்போது இன்னொரு கேள்வி கேட்குறேன். ஒரு பவுலில் அஞ்சு முட்டைகள் இருக்குது. அந்த அஞ்சு முட்டைகள்லையும் ஒவ்வொரு முட்டையும் எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குறாங்க. அதாவது அஞ்சு பேர் கொடுக்குறாங்க. இந்த பவுலில் இருந்தது அஞ்சு முட்டை, அஞ்சு பேர் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் அந்த பவுலில் ஒரு முட்டை இருக்குது. எப்படி? உங்களுக்கு ஒரு அஞ்சு செகண்ட் டைம் தரேன், யோசிங்க. சரி, நான் பதில் சொல்லிடுறேன். அந்த அஞ்சு முட்டையும் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்தாங்க இல்லையா, அந்த கடைசி முட்டை மட்டும் பவுலோட அந்த அஞ்சாவது பர்சனுக்கு கொடுத்துட்டாங்க. இது கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போது இந்த ரெண்டு கேள்விகளும் நான் உங்ககிட்ட கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் வித்தியாச வித்தியாசமாக யோசிச்சிருப்பீங்க. இதுக்கு பேர் தாங்க lateral thinking. அதாவது ஒரு விஷயத்த ஒரே மாதிரி யோசிக்காமல் ரொம்ப வித்தியாசமாக யோசித்து பதில் சொல்லக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை வித்தியாசமாக யோசித்து ஆக்ஷனில் இறங்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே lateral thinking உள்ளவங்க தான். lateral thinking வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பிஸ்னஸ் மேன்ஸ்லாம் ஒரு ப்ராடக்டை உருவாக்குறாங்க அப்படின்னா அந்த ப்ராடக்டை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க இந்த லேட்ரல் திங்கிங்கை தான் அவங்க பயன்படுத்துவாங்க. அதாவது வித்தியாசமாக யோசித்து ஒரு ப்ராடக்டை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. உண்மையாலுமே நாமளும் இந்த லேட்ரல் திங்கராக இருந்தோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவோம்.
நம்ம எல்லாருக்குள்ளேயும் இந்த lateral thinking அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் நாம் அதை சரியாக பயன்படுத்துறது இல்லை. இன்னும் இந்த lateral thinking பற்றி நாம் நிறைய பேசலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னும் இந்த மாதிரி பல காணொலிகளை நான் பதிவிடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். எல்லாருக்குமே பயனுள்ளதாக தான் இருக்கும். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். இது உங்கள் Survey Mind சேனல். நன்றி, வணக்கம்.